ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியல் வந்து எப்படி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பொடி நான் தயார் பண்ணி போட்டிருக்கேங்க. இந்த பொடி சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி விலையில தான் விற்கிது இப்போது. இது வந்து நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். கோவக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான பொடியை வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துருக்கேன். காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் மல்லி எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் வறுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வறுத்து எடுத்துகிட்டு இந்த கடலையில் உள்ள தோலெல்லாம் நம்ம உரித்து எடுத்துடலாம். கடலை வந்து வறுத்துட்டனால சீக்கிரமாக நல்லா ஈஸியாக உரிக்க வந்துடும். தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மல்லி சேர்த்துருக்கனால கொரகொரப்பாக இருக்கும். அதனால் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாயெல்லாம் கிள்ளி போட்டுட்டோன்னா சீக்கிரம் நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இது நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இது வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் அடிக்கடி சேர்த்துக்கிறனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கடுகுளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா இது வேகணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். சீக்கிரமாக வெந்துடும் இந்த காய். மூடி போட்டு வேக வச்சிட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் வற்றிட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். லேசாக பெரட்டி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிட்டோன்னா இந்த மசாலாவோட இந்த காய் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதில் நமக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இறக்கி வச்சிட்டோன்னா சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரசம் சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் கோவக்காய் வாங்கினீங்கன்னா இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.